தெரிந்து தேர்ந்து கொள்வோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் அன்போடு அழைக்கிறேன். தெரிந்து தேர்ந்து கொள்வோம். வாழ்வையும் சாவையும் கடவுள் நமக்கு முன்பதாக வைத்தால் நாம் வாழ்வை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆசியையும் சாபத்தை நமக்கு முன்பதாக கடவுள் வைக்கிறார். நாம் தெரிந்து எதை தெரிந்து கொள்ள வேண்டும்? ஆசீர்வாதத்தை, ஆசிரியை தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக பிரியமானவர்களே, வாழ்வையும் நன்மையும் சாவையும் தீமையும் கடவுள் நமக்கு முன்பதாக வைக்கின்ற பொழுது வாழ்வையும் நன்மையும் நாம் தேர்ந்து கொள்ள வேண்டும். கடவுள் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டுதலை நாம் தேர்ந்து கொள்ள வேண்டும். அவரை பின்பற்றுவதை நாம் தேர்ந்து கொள்ள வேண்டும். அவரது வழியில் நடப்பதை நாம் தேர்ந்து கொள்ள வேண்டும். அவரது கட்டளைகளையும் நியமங்களையும் முறைகளையும் கடைபிடிப்பதை நாம் தேர்ந்து கொள்ள வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். இப்படி தெரிந்து நாம் தேர்ந்து கொள்கின்ற பொழுது அந்த தெரிந்து கொண்டதெல்லாம் நம்மை தேர்ந்து கொள்ளும். கடவுளுக்கு முன்பதாக இப்படி இப்படி தெரிந்து தேர்ந்து கொள்கின்ற பொழுது தெரிந்து தேர்ந்து கொண்டதெல்லாம் நமக்கு கடவுளுக்கு முன்பதாக நம்ம எப்படி கொண்டு போய் நிறுத்தும்? விலையேறப்பட்ட மகனாக மகளாக நிறுத்தும். ஆகவே கடவுளுக்கு ஏற்புடைய காரியங்களை தெரிந்து தேர்ந்து கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.